வணக்கம். ShreeTvSpiritual channel மூலம் மிதுன ராசி நேயர்களான உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நார்மலாக கிளாஸில் வாத்தியார் இருந்தாலே நம்ம எல்லாரும் வாழை சுருட்டிக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். அதுபோல் உங்கள் ராசிக்குள்ள குரு என்கிற வாத்தியார் அமர்றதுனால எந்த காரியம் செய்ய முடியாமல் சிக்கலில் மாட்டி அப்படியே உட்கார்ந்துருக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெயின், ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கறதுங்கிறது தான் உண்மை. இந்த ஸ்ட்ரெயினோட தான் இந்த வாரம் எப்படி இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ரிலீவ் ஆகுமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல செய்தி, இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை அன்று சுக்கிர பகவான் பெயர்ந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போது பண வரவை பற்றின எண்ணங்கள் is out ஆகிடும். அதனால் பணம் அழகாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிற நல்ல செய்தி உண்டு. ஆனாலும் குடும்பத்திலே கவலைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குங்களேன்னா, ஆமாம், சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால குடும்பத்திலே மனக்கவலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. உங்க ராசிநாதன் வக்கரம் பெற்று இரண்டாம் இடத்துல இருப்பதனாலே பிரயாணங்கள் சில விஷயத்திலே உங்களுக்கு சக்சஸ் இல்லாம கொஞ்சம் இழுபறியா இருக்கும் அப்படின்னு தெரியுது. லாபத்தை அடிப்படையாக பார்க்கும்போது லாபம் கொடுக்கக்கூடியவரான செவ்வாய் மூன்றாம் இடமான சிம்மராசிக்குள்ள கேதுவுடன் அமர்ந்ததுனாலே தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படிங்களாமே, அந்த மாதிரி பணவரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார். அதனால பணத்துக்கு கொஞ்சம் கவலை இல்லாமல் ஓட்டலாம் அப்படிங்கிறதும், புதிய தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறதும் தெரியுது. நல்ல தெரிவான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும்போது லாபம் வரணுமே சில இடத்துல ஸ்பெக்குலேஷனுக்குள்ளார போவோம். ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி இங்கே போனால் லாபம் வருமானா, ஆமாம், லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் குருவின் பார்வையால் இருக்கிறது அப்படிங்கிறதும் பார்க்க முடிகிறது. இதுவே உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியா அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது திரிகோணம்ங்கிறது பேர். இந்த திரிகோண பார்வையில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையினாலே உங்கள் ராசியிலேருந்து இருப்பதனாலே உங்களுக்கு பூர்வ புண்ணியத்திலையும் நல்ல விஷயமாக பதவியும் தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பும் குடும்ப தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது இந்த வாரத்திலோட இண்டிகேஷன். இந்த வாரத்தில் கடன் சுமையை குறைத்து கொள்வதற்காக ஒரு நல்ல வரப்பிரசாதமாக செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் இருக்கிறது. ரிண விமோச்சன பிரதோஷம்னு பேர். அந்த நாளிலே பிரதோஷநாதனான சிவபெருமானை நல்லெண்ணெயை வாங்கி கொண்டு அபிஷேகத்தை கொடுத்து விட்டு அவரை வழிபட்டு வரும்போது கடன் சுமை குறையும். கொஞ்சம் அன்னைக்கு ஒரு டென் பர்சன்டாவது கடனை அடைக்க ஆரம்பிங்க. கடகடன்னு மலை போல் இருந்தது பனி போல் விலகிவிடும் அப்படிங்கிற மாதிரி கடன் அடைந்து விடும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியிலே ஃபர்தர் கமெண்ட்ஸ் இருந்தால் தெரிவுபடுத்துங்க. உங்களுக்கு லக்னம் தெரியும்னா லக்னம் தொடர்பான ராசியும் இதோட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. பொது பலன் நல்ல பலனாக உங்களுக்கு தெரியுங்கிறது ஒரு சூட்சமும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.